Face Mask தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயக்குமார் ரொம்ப வந்து கூவிட்டு இருந்தார் ஓபிஎஸ்க்கு எதிராக அகேன்ஸ்டாக. இப்போ சாந்தமாயிட்டார். அவருக்கு தெரிஞ்சும் என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு வர்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஓபிஎஸ்ஸை கடுமையை விமர்சித்து பேசியிருந்தார். அதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் பதவியே பறிப்போயிரும்ன்ற ஒரு பயம். பட்டு இப்போ இந்த ஜூன் 4க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பயம் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுக்குமே இருக்க போவதில்ல கிடையாது. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா உண்மையாக சொன்னோம் தீவிரமான சசிகலாவோட தீவிரமான ஆதரவாளர். ஸோ ஓபிஎஸ்க்கு ஃபேவராக தான் நடந்துக்குவார். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் தான், டம்மி பேச்சுவார்த்தைக்கு தான் வந்து மேடையில் பேச்சுவார்த்தை விடுத்து ரியலாக வந்து ஆக்ஷன்லாம் எடுக்க மாட்டார். ஏன்னா ஆர்பி உதயகுமார் வந்து ஓபிஎஸ்ஸை கடுமையாக விமர்சித்து பேசுகிறாரு. ஸோ செல்லூர் ராஜு பேசுகிறான்னா தலைமைக்கு தெரியும்ல, என்னப்பா இவர்கிட்டும் பேசவே மாட்டார், இவரோட ரகசிய கூட்டணியில் பண்ணுற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வரும்ல. ஸோ அதை மறைக்கிறதுக்காண்டி தான் வந்து ஆர்பி உதயகுமார் எந்த அளவுக்கு விமர்சிக்கிறாரோ செல்லூர் ராஜு தாக்கு பிடிச்சி விமர்சிச்சிருக்காருன்ற ஒரு பேச்சை இன்ன வரைக்கும் அடிப்படுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.